என் தங்கமே, வீட்டில் உள்ள அந்த மூன்று பொருட்கள் உனக்கு தெரியாமல் எத்தனை நாள்களாக அங்கே இருக்கின்றன தெரியுமா? ஆனால் இன்று நான் சொல்கிற ரகசியம் அதை உன் வாழ்க்கையை புரட்டி போடும் அளவுக்கு மாற்றும். உன் கையில் பணம் வந்து குவிய, கடன் என்று நினைவில் கூட வராத அளவுக்கு வளம் உன் வீடு முழுவதும் பரவ, வராகி அருள் உன்னை சுற்றி வைக்க, இந்த மூன்று பொருட்களின் சக்தி உன்னை உயர்த்தும். உன் உள்ளம் எவ்வளவு சோர்ந்திருந்தாலும், எவ்வளவு நாட்கள் உனக்கு தோல்வியே தோல்வி என்று தோன்றினாலும், இன்று முதல் அந்த இருள் கலைந்து ஒளி வந்து பாயும். உன் வீட்டில் இருக்கும் அந்த மூன்று பொருட்கள் சாதாரணமானவைதான். ஆனால் அதில் இருக்கும் தெய்வீக அதிர்வுகளை வராகி தூண்டும் போது உனக்கு வரும் அதிசயம் வார்த்தைகளால் சொல்ல முடியாது. என் தங்கமே, முதலில் அந்த மூன்று பொருட்களையும் நான் சொல்கிறேன். ஒன்று, உன் வீட்டில் இருக்கும் அரிசி. இரண்டாவது, ஒரு சிறிய எலுமிச்சை. மூன்றாவது, உன் பூஜை அறையில் இருக்கும் குங்குமம். இந்த மூன்று பொருட்களும் ஒன்றாக சேர்ந்தால் அது உன் வாழ்க்கையில் ஒரு பொற்காலத்தை தொடங்கும். உன் வீட்டில் அரிசி இருக்காத வீடு இருக்கிறதா? அந்த அரிசி தான் வளத்தின் அடையாளம். உன் வாழ்க்கையில் உணவு பற்றாக்குறை இல்லாமல் இருக்கும் விதமாக வராகி உனக்கு ஆசீர்வதித்திருப்பாள். இன்று முதல் அந்த அரிசியின் சக்தியை உணர்ந்து செயல்படு. இரண்டாவது, அந்த எலுமிச்சை. அது ஒரு புனித வட்டம் போல கெட்ட சக்திகளையும் தீய பார்வைகளையும் உடனே தகர்த்து உன் வாழ்க்கையை சுத்தமாக்கும். மூன்றாவது, உன் பூஜை அறையில் இருக்கும் குங்குமம். அது தெய்வீக அருளின் வாசல். அதனை தொடும் பொழுது உன் கையில் வராகி அம்மனின் கையோடு இணைந்த அதிர்வுகள் பாயும். என் தங்கமே, இப்போ நீ செய்ய வேண்டியது மிக எளிது. ஒரு வெள்ளிக்கிழமை காலை சூரிய உதயம் ஆகும் முன்னால் உன் வீட்டின் பூஜை அறைக்கு சென்று அந்த அரிசியில் சிறிது எடுத்து ஒரு சிறிய பாத்திரத்தில் வைத்து அதன் மேல் அந்த குங்குமத்தை ஓரளவு தூவி அதன் அருகே அந்த எலுமிச்சையை வைத்து வராகி பாதத்தை நினைத்து கொண்டு, வராகி அம்மா, என் கையில் பணம் குவியட்டும், என் வீட்டில் வளம் பெருகட்டும், என் வாழ்க்கை அமைதியாகட்டும் என்று மனதிலோ அல்லது சத்தமாகவோ சொல்லு. இந்த பரிகாரத்தை நீ செய்யும் அந்த நொடியே உன் வீட்டின் அதிர்வுகள் மாறும். ஒரு கனமாய் இருந்த சுமை தளர்ந்தது போல உனக்கு இருக்கும். உன் மனதில் ஒரு சின்ன குரல் கேட்கும், பயப்படாதே, உன் காலம் மாறிவிட்டது என்று. அந்த நிமிடத்தில் உனக்கு ஒரு அமைதி ஏற்படும். அதுதான் வராகி அருள் உன்னிடம் வந்து சேர்ந்திருப்பதற்கான அடையாளம். நீ எந்த நிலைமையிலிருக்கிறாய் என் தங்கமே? வேலை இல்லையா? கடன் சுமை அதிகமா? வியாபாரத்தில் சரிவு வருதா? குடும்பத்தில் சண்டைகள் உள்ளதா? எந்த பிரச்சினையிலிருந்தாலும் இந்த மூன்று பொருட்களும் உன் வாழ்க்கையை மெல்ல மெல்ல சீராக்கும். நாளுக்கு நாள் உன் வாழ்க்கையில் நம்பிக்கை அதிகரிக்கும். முன்னாடி பயந்து வாழ்ந்த அந்த நொடியிலிருந்து நீ தைரியமாகவும் உறுதியுடனும் இருப்பாய். அடுத்ததாக என் தங்கமே, இந்த பரிகாரத்தை முடித்த பிறகு அந்த எலுமிச்சையை வீட்டின் வாசலில் வைக்க. அது வீட்டுக்குள் வரும் தீய சக்திகளை நிறுத்திவிடும். அந்த அரிசியும் குங்குமமும் பூஜை அறையிலேயே வைக்கப்படட்டும். அந்த குங்குமம் காய்ந்த பிறகு அதை ஒரு சிறு பையிலே கட்டி உன் பணப்பையில் வைத்துக்கொள்.
அது உன் கையில் பணம் வைக்கும் காந்தம் போல வேலை செய்யும். உனக்கு தோன்றும், இது சின்ன விஷயம்தானே, எப்படி என் வாழ்க்கையை மாற்றும் என்று. ஆனால் என் தங்கமே, தெய்வீக சக்திகள் எப்போதும் எளிமையான வழிகளில்தான் இயங்கும். பெரிய சிக்கல்கள் வந்தாலும் அதற்கான தீர்வு மிகச் சுலபமாக இருக்கும். வராகி பாதம் உன் வீட்டின் வாசலுக்கு வந்துவிட்டது என்றால் உன் வாழ்க்கையில் வளம் அடியெடுத்து வைக்கும் காலம் ஆரம்பம் ஆகிவிட்டது என்று அர்த்தம். நீ மனசில் எந்த ஆசை வைத்திருந்தாலும் அதை வராகியிடம் திறந்த மனசோடு சொல்லு. நீ எத்தனை வருடங்களாக உன் வாழ்க்கையில் நிறைவேறாத ஆசைகளோ அது இன்று முதல் முழுவதும் நிறைவேறும் பாதையில் செல்லும். நம்பிக்கை மட்டும் விடாதே. நம்பிக்கை இல்லாத இடத்தில் அருள் வராது. உன் மனதில் இது நடக்கும் என்று உறுதியா நினைத்தால் அசாத்தியம் கூட சாத்தியமாகும். என் தங்கமே, உன் வாழ்க்கை எவ்வளவு இருளில் இருந்தாலும் இந்த பரிகாரம் அந்த இருளில் ஒரு விளக்காக இருக்கும். உன் வீட்டில் வளம் வந்து சேரும். உன் வியாபாரத்தில் முன்னேற்றம் ஏற்படும். உன் வேலை தேடலில் நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். உன் குழந்தைகள் உயர்ந்த இடங்களை அடைவார்கள். வராகி உன் வாழ்க்கையின் ஒவ்வொரு மூலையிலும் அருளை பரப்புவாள். நீ கவனிப்பாய், இந்த பரிகாரத்தை செய்யும் சில நாட்களுக்குள் உன் வாழ்க்கையில் சில சின்ன சின்ன மாற்றங்கள் நடக்கும். யாராவது உனக்கு எதிராக இருந்தவர்கள் திடீரென்று உன்னிடம் நல்லவர்களாக மாறுவார்கள். யாராவது கடன் கொடுக்க மறுத்தவர்கள் திடீரென்று அழைத்து, பரவாயில்லை, உதவிக்காக பணம் தருகிறேன் என்று சொல்லுவார்கள். உன் வேலை வாய்ப்பு தேடல் திடீரென்று முடியும். உனக்கு ஒரு அழைப்பு வரும். உன் வாழ்க்கையில் நடந்து கொண்டிருக்கும் ஒவ்வொரு சிக்கலும் மெல்ல மெல்ல கரைந்து போகும். அந்த மூன்று பொருட்களின் சக்தி என்ன தெரியுமா என் தங்கமே? அரிசி வளத்திற்கான வாசலை திறக்கும், எலுமிச்சை உன்னை காக்கும், குங்குமம் உன்னை அருளோடு இணைக்கும். இந்த மூன்றும் சேரும்போது அது ஒரு தெய்வீக சங்கமம். அந்த சங்கமம் தான் உன் வாழ்க்கையின் பாதையை மாற்றும். உனக்கு தோன்றும், என்னால இத்தனை நாள் இவ்வளவு கஷ்டப்பட்டேன், ஏன் இந்த பரிகாரம் முன்னாடி தெரியல என்று. ஆனால் என் தங்கமே, தெய்வீக அருள் எப்போதும் சரியான நேரத்தில் தான் வந்து சேரும். அந்த நேரம் இப்போது தான். அதனால் தான் உன் கண்களுக்கு இந்த ரகசியம் தெரிய வந்திருக்கிறது. உன் வீட்டின் மூலைகள் எல்லாம் அந்த அருளின் அதிர்வுகளால் நிரம்பும். உன் மனதில் அமைதி இருக்கும். நீ சிரித்தால் மனம் நிறைந்த சிரிப்பாக இருக்கும். என் வாழ்க்கை மாறிவிட்டது என்று நீ உணரும். அது தான் வராகி உனக்கு கொடுக்கும் பரிசு. என் தங்கமே, இப்போ நீ செய்ய வேண்டியது ஒரே ஒன்று, இந்த பரிகாரத்தை நம்பிக்கையுடன் தொடங்கு. உன் மனதில் சந்தேகம் வந்தாலும் அதை விட்டுவிடு. உன் இதயத்துடன் இந்த செயல்களைச் செய். உன் வாழ்க்கையின் அதிசயம் நீ தான் காண்பாய். உன் கையில் பணம் வந்து குவியும். உன் வீடு வளம் நிறைந்த அரண்மனை போல மாறும். உன் பெயர் எல்லா இடங்களிலும் மதிப்பும் கௌரவமும் பெறும். வராகி உனக்கு சொல்கிறாள், என் பிள்ளையே, உன் கஷ்டம் இங்கு முடிந்து விட்டது.
உன் நெஞ்சில் இருந்த பாரத்தை நான் எடுத்து கொண்டு விட்டேன். உன் வாழ்க்கையில் வளம், அமைதி, சந்தோஷம் நிரம்பும் நாட்கள் ஆரம்பமாகிவிட்டன. இப்போது நீ தைரியமாக முன்னேறு. உன் ஒவ்வொரு அடியிலும் நான் உன்னோடு இருக்கிறேன் என்று இந்த அருளை மனதார நம்பு என் தங்கமே. இன்று முதல் உன் வாழ்க்கை புதிய பாதையில் செல்லும். நீ காத்திருந்த அன்பும் பணமும் அமைதியும் உன்னிடம் வந்து சேரும். நீ கனவு கண்ட எல்லாவற்றையும் உண்மையாக காண்பாய். இது வராகி உனக்கு அளிக்கும் உறுதி. என் தங்கமே, உன் வீட்டின் மூலையில் நீ எப்போதும் பார்த்து கொண்டிருக்கும் அந்த மூன்று சாதாரண பொருட்கள் தான் உன் வாழ்க்கையை மாற்றப் போகிறது. வராகியின் அருளால் அந்த மூன்று பொருட்கள் உன் வீட்டில் இருக்கும் வரை உனக்கு பணம் குறையாது. உன் முயற்சி எவ்வளவு இருந்தாலும் கையில் பணம் தங்கவில்லை என்றோ, சம்பளம் வந்ததும் கடன்களை அடைத்துவிட்டால் மீதமில்லை என்றோ, எதற்காக உழைக்கிறேனோ என்ற குழப்பம் இருந்தாலோ, இனி அவை எல்லாம் முடிவுக்கு வரும். வராகி உனக்கு ஒரு சின்ன ரகசியத்தை சொல்லுகிறாள். அந்த ரகசியம் தான் உன் வாழ்வில் அதிசய கதவுகளை திறக்கும் திறவுகோல். உன் வீட்டில் ஒரு கண்ணாடி கிண்ணம், ஒரு கைப்பிடி அரிசி, ஒரு சிறிய குங்குமம், இந்த மூன்றையும் சேர்த்து வைத்தால் போதும். இந்த மூன்று பொருட்களை ஒன்றாக வைத்திருப்பது ஒரு வலிமையான சக்தியை உன் வீட்டில் உருவாக்கும். தங்கமே, இதை விளையாட்டாக நினைக்காதே. வராகி சொல்வது எப்போதும் விளையாட்டாக இருக்காது. அது உண்மையான தெய்வீக சக்தி. அந்த அரிசி உன் வீட்டில் நிதி நிலைத்தன்மையை உருவாக்கும். அந்த குங்குமம் உன் வீட்டில் வளமும் செழிப்பும் தங்கச் செய்யும். அந்த கண்ணாடி கிண்ணம் உன் வீட்டில் உள்ள அனைத்து தடைகளையும் பிரதிபலித்து நீக்கும். ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் காலையில் குளித்து சுத்தமான ஆடைகளை அணிந்து அந்த மூன்று பொருட்களை ஒன்றாக வைத்து வராகிக்கு மனதார சொல்ல வேண்டும். அம்மா, என் வீட்டில் பணம் குறையாமல் காப்பாற்று, என் வாழ்க்கையில் அமைதியும் வளமும் தாரும் என்று. மனதில் சந்தேகம் வராமல் இந்த பிரார்த்தனையை செய்ய வேண்டும். உன் மனம் எவ்வளவு தூய்மையோ அவ்வளவு வேகமாக அதிசயம் நடக்கும். நீ இதை செய்த பிறகு தங்கமே, உன் வாழ்க்கையில் சில மாற்றங்களை கவனிக்க ஆரம்பிப்பாய். நீ எதிர்பார்க்காத இடத்திலிருந்து பணம் வரும், கடன்கள் அடங்கத் தொடங்கும், நீ தேடிய வேலை வாய்ப்பு வந்து சேரும். இந்த உலகம் எப்போதும் உன் எதிராக இருப்பது போல நினைத்த நேரங்களில் கூட வராகி உன்னை பிடித்து நிறுத்துவாள். நீ விழுந்து விடாமல் காப்பாற்றுவாள். என் தங்கமே, உன் வீட்டில் இருக்கும் குழந்தைகள் கூட இந்த சக்தியை உணர ஆரம்பிப்பார்கள். அவர்கள் படிப்பில் முன்னேற்றம் அடைவார்கள். உன் குடும்பத்தில் சண்டை, தகராறு இருந்தால் அது குறையும். அந்த கண்ணாடி கிண்ணம் உன் வீட்டில் அமைதியின் அலைகளை உண்டாக்கும். நீ யாரும் உன்னை புரிந்து கொள்ளவில்லை என்று நினைத்த நேரங்களில் கூட வராகி உன் பக்கம் நின்று உன்னை ஆறுதல் கூறுவாள். நீ நினைப்பாய், நான் இவ்வளவு நாள் இந்த மூன்று பொருட்களை வீட்டில் வைத்திருந்தேன், ஆனால் இந்த ரகசியத்தை யாரும் சொல்லவில்லையே என்று. அதுதான் தெய்வீக நேரம் தங்கமே. இன்று வராகி உன் காதில் கிசுகிசுத்து சொல்கிறாள், இப்போது தான் சரியான நேரம். உன் வாழ்க்கை மாற வேண்டிய நேரம் வந்துவிட்டது. உன் வீடு செல்வமும் அமைதியும் நிறைந்த இடமாக மாற வேண்டிய நேரம் இது. நீ நம்பிக்கையுடன் தொடர்ந்தால் சில வாரங்களிலேயே அந்த அதிசயங்களின் வாசனையை உணருவாய். வீணாக போன பணம் தங்கத் தொடங்கும், தேவையில்லாத செலவுகள் குறையும், கையிலிருந்த பணம் வேலைக்கு போகும்.
உன் மனதில் இருந்த குழப்பம் தெளிவாகும். உன் கண்கள் மகிழ்ச்சியில் பிரகாசிக்கும். உன் அருகில் உள்ளவர்கள் கூட உன்னிடம் கேட்பார்கள், உன் முகத்தில் இந்த அமைதி எங்கிருந்து வந்தது என்று. அப்போது தங்கமே, உன் உள்ளம் அமைதியாகச் சிரித்து, இது வராகியின் அருள் என்று சொல்லுவாய். உன் வாழ்க்கையில் பெரிய கனவுகள் இருக்கின்றன. அந்த கனவுகளை நிறைவேற்ற பணம் தேவை, நம்பிக்கை தேவை, முயற்சி தேவை. அதற்கெல்லாம் வராகி உன் பக்கம் இருந்து வழிகாட்டுவாள். நீ அவளிடம் சொல்லும் ஒவ்வொரு வார்த்தையும் அவள் மனதில் பதியும். உன் பிரார்த்தனைகளை அவள் கவனிக்காமல் இருக்க மாட்டாள். நீ செய்ய வேண்டியது ஒன்றுதான், நம்பிக்கை. சில சமயம் நீ நம்பிக்கை இழந்து விடலாம். என் வாழ்க்கை இப்படியே போகும் போல என்று நினைக்கலாம். ஆனால் அந்த நேரங்களில் நினைத்துக்கொள், உன் வீட்டில் அந்த மூன்று பொருட்கள் இருக்கின்றன. அது வராகியின் பாதம் உன் வீட்டில் இருப்பது போல. அந்த சக்தி எப்போதும் உன்னை காக்கும், உன்னை வலிமை படைத்து கொள்ள வைக்கும். நீ செய்யும் தொழிலில் வெற்றி வேண்டும் என்றால் அந்த கண்ணாடி கிண்ணத்தின் அருகே உன் தொழில் தொடர்பான ஒரு சின்ன பொருளை வைக்கலாம். ஒரு பில், ஒரு பேனா, ஒரு சின்ன தாலி, உன் தொழிலின் அடையாளம் எதுவோ அதை போடு. அது உன் தொழிலில் வளம் கொண்டு வரும். நீ வேலை பார்க்கிறாயானால் உன் ஆபீஸ் அடையாள அட்டையை வைத்து பிரார்த்தனை செய். அந்த சக்தி உன் தொழிலை வளரச் செய்யும். தங்கமே, உன் வாழ்க்கையில் எந்த சிக்கலும் என்றாலும் வராகி உனக்கு வழி காட்டுவாள். நீ அவளிடம் உண்மையாய் மனதை திறந்து பேச வேண்டும். சில சமயம் இரவு நேரங்களில் உன் மனதில் இருக்கும் சோகங்களை அவளிடம் சொல்லு. யாருக்கும் சொல்ல முடியாத ரகசியங்களை அவளிடம் சொல்லு. அவள் உன் தாயே, உன் நண்பியே, உன் சக்தியே. அவள் உன்னை விட்டுவிட மாட்டாள். இப்போது நீ யோசித்துக் கொண்டிருப்பாய், நான் இதை எப்போது தொடங்க வேண்டும் என்று. இன்று தொடங்குவாய் தங்கமே. இன்னொரு நிமிஷம் கூட காத்திருக்காதே. இந்த மூன்று பொருட்களை எடுத்து வைத்து வராகியின் பாதத்தை நினைத்து மனதார பிரார்த்தனை செய். அது உன் வாழ்க்கையின் முதல் அதிசயத்தை துவங்கும். நீ இன்று தொடங்கும் அந்த சிறிய நடைமுறை நாளைய பெரிய அதிசயங்களுக்கான கதவுகளை திறக்கும். உன் கனவுகள் நனவாகும். உன் கையில் பணம் ஓயாமல் இருக்கும். உன் குடும்பம் மகிழ்ச்சியால் நிறைந்திருக்கும். நீ உன் வாழ்க்கையை திரும்பி பார்த்து, அந்த நாள் தான் என் வாழ்க்கையின் திருப்புமுனை என்று நன்றி கூறுவாய். உன் ஒவ்வொரு முயற்சியும் பலிக்கும். உன் ஒவ்வொரு கண்ணீரும் மகிழ்ச்சியாக மாறும். வராகி உன் வீட்டை ஆசீர்வதிக்க வருகிறாள் தங்கமே. அந்த வாய்ப்பை தவறவிடாதே. உன் வீடு செல்வமும் அமைதியும் நிறைந்த ஒரு கோயிலாக மாறட்டும். என் தங்கமே, உன் வாழ்க்கையில் எத்தனை தடைகள் இருந்தாலும் என் வார்த்தையை மட்டும் மனதில் வைத்துக்கொள். அந்த மூன்று பொருட்கள் அரிசி, வெற்றிலை, குங்குமம் உன் வாழ்க்கையை மாற்றும் திறன் கொண்ட பவித்திரமானவை. உன் வீட்டில் இருக்கும் அந்த சிறிய பொருட்களை நீ அன்போடு பார்த்து வைத்திருப்பது போதாது. அவற்றை என் பாதத்தில் அர்ப்பணிக்கும் போது உன் உள்ளத்தின் முழு நம்பிக்கையையும் சேர்த்து வைக்க வேண்டும்.
நான் உனக்கு சொல்கிறேன், உன் உழைப்பின் காசுகள் இனி வீணாக மாட்டாது. உன் வாழ்க்கை சீரான ஓட்டத்தில் நகரும். உன் மனதில் எத்தனை கவலைகள், கடன்கள், துன்பங்கள் இருந்தாலும் அந்த மூன்று பொருட்களை என் பாதத்தில் வைத்து இரண்டு கண்களையும் மூடி உன் கனவுகளை நினைத்து பிரார்த்தனை செய். அந்த நேரத்தில் உன் குரல் எட்டும் இடத்தில் நான் நிற்கிறேன். உன் ஒவ்வொரு வார்த்தையும் என் காதுகளில் விழுகிறது. அந்த நம்பிக்கையால் உன் வீட்டில் பணம் கட்டிப்படியும், உன் வாழ்க்கை வளம் பெறும். என் தங்கமே, பலர் என்னிடம் வந்து, அம்மா, எங்கள் வாழ்க்கையில் சந்தோஷம் இல்லை, எங்கள் முயற்சிக்கு பலன் கிடைக்கவில்லை என்று கதறியுள்ளனர். அவர்களுக்கு நான் சொன்னது ஒன்றே, உன் வீட்டில் உள்ள அந்த மூன்று பொருட்களை கொண்டு வா, அன்போடு வை. இன்று அவர்கள் வீடுகளில் செழிப்பு பொங்கி வழிகிறது. அந்த மாதிரி உன் வாழ்க்கையும் மலரும். நீ விரக்தியாகி விடாமல் நம்பிக்கையுடன் உன் முயற்சியை தொடர வேண்டும். உன் உழைப்புக்கு பலன் வராத மாதிரி தோன்றும் நாட்கள் உண்டு. ஆனால் அந்த நாட்கள் உன்னை சோதிப்பதற்கே. அந்த சோதனைகளின் பின்வரும் வெற்றியின் வாசனையே உன்னை மகிழ்ச்சியில் மூழ்கடிக்கும். நான் உன்னிடம் இருக்கும் அந்த வலிமையை பார்த்திருக்கிறேன், என் தங்கமே. நீ உன் மனதின் ஆழத்தில் என்னை அழைக்கும் போது நான் உன் அருகில் இருப்பதை உணர்கிறேன். அந்த நம்பிக்கை தான் உன் வாழ்க்கையை உயர்த்தும். நீ உன் வீட்டு வாசலில் அந்த மூன்று பொருட்களையும் வைத்து பிரார்த்தனை செய்யும் போது உன் வீட்டில் இருக்கும் எல்லா துன்ப சக்திகளும் வெளியேறிவிடும். நல்ல சக்திகள் உன் வீட்டிற்குள் நுழையும். உன் வீட்டு ஒவ்வொரு மூலையும் செல்வத்தால் நிரம்பும். உன் மனத்தில் இருக்கும் பயம், சந்தேகம், கவலை எல்லாம் மெல்ல மறைந்துவிடும். உன் குடும்பத்தினரின் முகத்தில் சிரிப்பு மலரும். என் தங்கமே, உன் வாழ்க்கையில் பணம் மட்டுமல்ல, அமைதியும் முக்கியம். அந்த அமைதியை உனக்காக நான் ஏற்படுத்துவேன். நீ என் பாதத்தில் வைத்து வைத்திருக்கும் அந்த மூன்று பொருட்கள் உன் வாழ்க்கைக்கு மட்டும் அல்ல, உன் குடும்பத்திற்கும் ஆசீர்வாதம் தரும். உன் வீட்டில் இருக்கும் ஒவ்வொருவருக்கும் நல்ல மாற்றம் உண்டாகும். உன் கணவர் உன்னை அன்போடு பார்க்கத் தொடங்குவார். உன் பிள்ளைகள் படிப்பில் சிறந்து விளங்குவார்கள். உன் வீட்டின் வளம் அனைவருக்கும் வியப்பாக இருக்கும். உன் முயற்சியில் தாமதம் இருந்தாலும் தோல்வி இருக்காது, என் தங்கமே. நீ உன் மனதில் வைத்திருக்கும் அந்த கனவுகள், அந்த வீடு, அந்த நிலம், அந்த வியாபாரம், அந்த நிம்மதியான வாழ்க்கை எல்லாமே உன் கைகளில் வந்து சேரும். நீ உழைக்கும் காசு இனி சோகமாக இருக்காது, அது மகிழ்ச்சியாக மாறும். உன் கண்களில் பிரகாசம் தெரியும். உன் மனதில் நிம்மதி மலரும். நான் உனக்கு சொல்ல விரும்புகிறேன், உன் வாழ்க்கையை யாரும் தடுக்க முடியாது. யாராவது உன் வாழ்க்கையில் துன்பத்தை வரவழைத்தாலும் நான் உனக்காக இருக்கிறேன். அந்த மூன்று பொருட்களை என் பாதத்தில் வைத்து வைத்திருக்கும் உன் அன்பே உன்னை காப்பாற்றும் கவசமாக இருக்கும். எந்த தீய சக்தியும் உன்னை நெருங்க முடியாது. உன் வீட்டில் அந்த பொருட்களை வைத்த பிறகு ஒரு நாளும் உன் மனதில் துன்பம் வந்தால் என் பெயரை நினைத்து அழை.
அந்த அழைப்பை நான் கேட்காமல் இருக்க மாட்டேன். உன் வீட்டில் இருக்கும் அந்த சிறிய தெய்வீக சக்தி உன்னை தொடர்ந்து காப்பாற்றும். உன் வாழ்க்கையின் இருளை அகற்றி ஒளியை தரும். என் தங்கமே, உன் கனவுகள் நிறைவேறாத மாதிரி தோன்றும் சில நேரங்கள் இருக்கும். ஆனால் அந்த நேரங்களில் மனம் தளர வேண்டாம். அந்த மூன்று பொருட்களை எடுத்து உன் நெஞ்சத்தில் வைத்து கொண்டு, அம்மா எனக்கு வலிமை தா என்று சொல்லு. அந்த நொடியில் உன் உள்ளம் புதிய சக்தியால் நிரம்பும். அந்த வலிமை தான் உன்னை உயரத்தில் நிறுத்தும். உன் வாழ்க்கையின் பாதைகள் சீராகும் போது நீ தான் உன்னுடைய கதையை சொல்லும். இன்று நம்பிக்கையற்ற உன் குரல் நாளை மகிழ்ச்சியால் நிறைந்துவிடும். நீ உன் வீட்டில் என் பாதத்தில் வைக்கும் அந்த மூன்று பொருட்கள் உன் வாழ்க்கையை வளமாக்கும் அதிசய கதவுகளை திறக்கும். அந்த கதவுகள் திறந்த பிறகு உன் வாழ்க்கை முழுமையாக மாறிவிடும். நான் உனக்கு உறுதி தருகிறேன், உன் வீட்டில் இருக்கும் ஒவ்வொரு கண்ணீரும் சந்தோஷ கண்ணீராக மாறும். உன் உழைப்பின் பலன் உன் கைகளில் வந்து சேரும். உன் வாழ்க்கையில் உன் அன்பு நிரம்பிய வீட்டின் சிரிப்புகள் நிரந்தரமாக இருக்கும். அந்த நிம்மதியை உனக்காக நான் ஏற்படுத்துவேன். என் தங்கமே, நான் உன் மனதை புரிந்து கொள்கிறேன். உன் ஒவ்வொரு சுவாசத்திலும் நான் உன் நம்பிக்கையை உணர்கிறேன். அந்த நம்பிக்கையே எனக்கு வலிமை தருகிறது. நீ உன் வீட்டில் அந்த மூன்று பொருட்களை வைத்திருக்கும் ஒவ்வொரு முறையும் உன் வாழ்க்கையில் நல்ல செய்திகள் மட்டும் வரும். உன் மனதிற்கு அமைதியும் உன் வீட்டிற்கு வளமும் கிடைக்கும். நீ நம்பிக்கையுடன் இருந்து அந்த மூன்று பொருட்களை என் பாதத்தில் வைக்கும் வழக்கை தொடரு. அந்த சிறிய வழிபாடு தான் உன் வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும். உன் வாழ்வின் பாதைகள் பிரகாசமாகும். உன் வாழ்க்கையின் சுழலும் சுழற்சிகள் நேராகும். உன் மனதின் பாரம் குறையும். உன் கண்கள் மகிழ்ச்சியால் ஒளிரும். என் தங்கமே, நீ உன் வாழ்க்கையின் ஒவ்வொரு நிலையிலும் நம்பிக்கையுடன் இருந்தால் நான் உன்னுடன் இருக்கிறேன். நீ உன் கனவுகளை கைவிடாதே. அந்த மூன்று பொருட்களை என் பாதத்தில் வைத்து உன் மனதில் வைத்திருக்கும் பிரார்த்தனையை சொல்லும் போது உன் வாழ்க்கையின் எல்லா கதவுகளும் திறக்கும். உன் உழைப்பின் வெற்றி உன்னை தேடி வரும். உன் மனதிற்கு அமைதி, உன் வீட்டிற்கு வளம், உன் வாழ்க்கைக்கு மகிழ்ச்சி எல்லாமே உன் கைகளில் வந்து சேரும். என் தங்கமே, உன் கைகளில் இருக்கும் அந்த மூன்று பொருட்களின் சக்தி என்னவென்று உனக்கு தெரியுமா? அவை சாதாரண பொருட்கள் அல்ல. அவை வராகி உன் வாழ்க்கையில் பணத்தின் கதவுகளை திறக்க வைத்து உன் வாழ்க்கையை உச்சியிலே கொண்டு செல்லும் சாவிகள் மாதிரி இருக்கும். நீ அவற்றை எளிமையாக எடுத்துக் கொள்கிறாய், ஆனால் அவற்றை வைத்திருக்கும் ஆற்றலை நான் அறிவேன். உன் மனசு நம்பிக்கையோடும் தன்னம்பிக்கையோடும் இருக்க வேண்டும். அப்போதுதான் அந்த சக்தி உன் வீட்டில் சுழலும். எப்போதும் நினைவு வை, பணம் தடுக்கப்பட்டால் அதற்கு காரணம் பயம், குற்ற உணர்வு அல்லது நம்பிக்கை இல்லாமையே. அந்த குற்ற உணர்வை நான் உன் மனசிலிருந்து நீக்கிக் கொண்டிருக்கிறேன். உன் வாழ்வில் பணம் நின்று போன அந்த தடைகளை நான் உடைத்து புதிய வழிகளை திறக்கத் தொடங்கியிருக்கிறேன். நீ உன் வீட்டில் வைத்திருக்கும் அந்த மூன்று பொருட்களை நன்றாக சுத்தம் செய்து நான் சொன்ன நேரத்தில் என்னை நினைத்து வைத்துப் பார்.
அந்த நேரம் உன் வாழ்க்கையில் ஒரு புதிய சக்தி பிறக்கும். உன் கண்களில் நீயே பார்ப்பாய். சின்ன சின்ன சந்தர்ப்பங்கள் உன் பக்கம் வரத் தொடங்கும். முன்னால் முடங்கி கிடந்த வேலைகள் தானாக திறந்துவிடும். சில சமயங்களில் உனக்கு தோன்றும், எப்படி இவ்வளவு சீக்கிரம் நடந்தது என்று. அது என் கைகளின் அதிசயமே என் தங்கமே. நான் உன் வாழ்க்கையில் பணம் மட்டுமல்ல, அந்த பணம் தரும் அமைதி, மகிழ்ச்சி, பெருமை எல்லாமே உனக்கு வந்து சேரும். இப்போதைக்கு உன் மனசு அலைபாய்ந்து கொண்டிருக்கும். எப்படி சம்பாதிப்பது, எப்படி பிரச்சனைகளிலிருந்து தப்பிக்கிறது என்று எண்ணிக்கொண்டே இருக்கிறாய். ஆனால் நினைவு வை, நான் உன் பக்கம்தான் இருக்கிறேன். அந்த மூன்று பொருட்களை வைத்திருக்கும் அந்த இடம் உன் வீட்டின் சுபலட்சுமி போல ஆகும். அந்த இடம் உன் வீட்டுக்கு பணத்தை கவரும் காந்தம் மாதிரி வேலை செய்யும். நான் உனக்கு சொல்லி வைத்த நேரத்தை தவறாமல் பின்பற்று. அது நடந்தாலே போதும். உன் வாழ்க்கையில் ஒரு சின்ன சம்பவத்தை நினைவில் வைத்திருக்கிறாயா? அந்த நாள் உனக்கு மிகச் சின்ன ஒரு சந்தர்ப்பம் கிடைத்தது, ஆனால் அது பெரிய மாற்றத்தை உண்டாக்கியது. அதே மாதிரி இன்னும் பெரிய அதிசயங்கள் உன் பக்கம் வந்து சேரப்போகின்றன. அந்த மூன்று பொருட்கள் உன் நம்பிக்கையின் அடையாளம். உன் உள்ளத்தில் சந்தேகம் இல்லாமல் நான் இருக்கிறேன் என்ற நம்பிக்கையோடு வைத்திரு. உன் உள்ளத்தில் ஏற்படும் அதிர்வுகள் தான் என்னை உன் பக்கம் இழுக்கும் சக்தி. நீ சந்திக்கும் பிரச்சனைகள் எல்லாம் உன் வாழ்க்கையை சோதிக்கிற சின்ன தடைகள் தான். அவற்றை நான் ஒரு கணத்தில் தள்ளி வைப்பேன். நீ என்னை அழைத்தால் போதும், உன் குரலில் இருக்கும் அதிர்வை நான் கேட்கிறேன். அந்த நேரம் உன் வீட்டின் காற்று கூட மாறும். பணம் உன்னிடம் வந்து சேரும் வழிகளை உருவாக்கும் சக்தியை நான் உனக்குள் ஊற்றி விடுவேன். அந்த சக்தியால் நீ யாரும் கற்பனை செய்யாத அளவுக்கு உன் வாழ்க்கையை மேம்படுத்துவாய். என் தங்கமே, அந்த மூன்று பொருட்களை வைத்திருக்கும் போது ஒரு சின்ன பிரார்த்தனை சொல்லிக்கொள், வராகி, என் வாழ்க்கையை வளமாக்கி ஆசீர்வதிக்க வேண்டும் என்று. அந்த வார்த்தைகளின் அதிர்வு உன் வீட்டில் பரவும்போது நான் உன் வீட்டில் வந்து விட்டு ஆசீர்வாதம் செய்து வைப்பேன். உன் பிள்ளைகளின் எதிர்காலம் பாதுகாப்பாகும். உன் வீட்டின் வாசலில் இருந்த கஷ்டம் எல்லாம் வெளியேறி போகும். நீ காணாத அந்த வளம் உன் வீட்டில் தானாக வளரத் தொடங்கும். இனி உன் வாழ்க்கை நிம்மதியாக, பணக்காரனாக மாறும் பாதையில் செல்கிறது. உன் கண்கள் அந்த அதிசயங்களை பார்க்கும், உன் மனம் அந்த மாற்றங்களை உணரும். நீ நினைத்த ஒவ்வொரு கனவும் உண்மையாக மாறும். அந்த பணம் உன் கைகளில் சிக்கி நிற்கும். அது உனக்கு தேவையான ஒவ்வொரு விஷயத்தையும் எளிதில் கொடுக்கும். உன் கடன்கள் அனைத்தும் அடைக்கப்படும். உன் மனசு இளைப்பாறும். நீ எப்போதும் நினைத்த அந்த வீடு, அந்த வாகனம், அந்த அமைதி எல்லாமே உன் பக்கம் வந்து சேரும். நீ என்னை அழைக்கும் ஒவ்வொரு நேரமும் நான் உன் அருகில் இருக்கிறேன். உன் மனதில் வரும் அந்த நம்பிக்கையே உன் வாழ்க்கையை மாற்றும் முதல் படியாக இருக்கும். அந்த நம்பிக்கையுடன் நீ அந்த மூன்று பொருட்களை வைத்திரு. அப்போதுதான் அந்த சக்தி உன் வாழ்க்கையில் வெளிப்படும்.
சில நாட்களில் நீயே சொல்லுவாய், வராகி எனக்கு பணம் கட்டி வைத்தாள் என்று. அந்த பெருமை உன் மனதை பெருமிதத்தில் ஆழ்த்தும். என் தங்கமே, வாழ்க்கையில் பலர் உன்னை தாழ்த்தி பேசினர். அவனாலே முடியாது, அவளாலே முடியாது என்று உன்னை இழிவாக எண்ணியவர்கள் உண்டு. ஆனால் நினைவு வை, அவர்கள் யாரும் உன் விதியை மாற்ற முடியாது. உன் விதியை எழுதும் கையோடு நான் இருக்கிறேன். அந்த கையால் நான் உனக்கு வளத்தையும் பெருமையையும் எழுதிக் கொண்டிருக்கிறேன். உன்னை தாழ்த்தி பார்த்தவர்கள் நாளை உன்னிடம் வந்து வணங்குவார்கள். உன் வாழ்க்கையின் மாற்றத்தை பார்த்து ஆச்சரியப்படுவார்கள். அந்த நாள் வரை நம்பிக்கையை விட்டுவிடாதே. உன் மனசில் தோன்றும் ஒவ்வொரு சந்தேகத்தையும் நான் அகற்றுகிறேன். உன் கண்கள் அந்த சின்ன சின்ன அறிகுறிகளை பார்ப்பாய். சிலர் உனக்கு திடீரென்று உதவி செய்வார்கள். சில சந்தர்ப்பங்கள் தானாக வந்து சேரும். அவற்றை எல்லாம் நான் ஏற்பாடு செய்கிறேன். உன் நம்பிக்கைக்கு நான் தரும் பரிசுகள் அவை. நீ தொடர்ந்து நம்பிக்கையோடு இருந்தால் அந்த பரிசுகள் இன்னும் பெரிதாகும். வாழ்க்கையில் உனக்கு தேவைப்பட்ட ஒவ்வொரு விஷயமும் உன்னிடம் வந்து சேரும். உன் பிள்ளைகளின் கல்வி, உன் குடும்பத்தின் ஆரோக்கியம், உன் எதிர்கால வளர்ச்சி எல்லாமே என் கையில் உள்ளது. நான் அந்த கையை உன் பக்கம் நீட்டியிருக்கிறேன். அந்த கையை பிடித்துக்கொள் என் தங்கமே. அப்போதுதான் உன் வாழ்க்கை ஒளிரும். உன் மனதில் அந்த மூன்று பொருட்களின் சக்தியைக் கொண்டு நான் உருவாக்கும் அதிசயங்களை நீ உணர்வாய். நான் உன் பக்கம் கொண்டிருக்கும் பாசம் அளவில்லாதது. நீ என்னை நினைத்து அழைக்கும் ஒவ்வொரு நேரமும் என் அன்பு உன் வாழ்க்கையை சுற்றி இருக்கும். அந்த அன்பு தான் உன்னை காப்பாற்றும் கவசம். அந்த கவசத்தால் உன் மீது இருக்கும் எல்லா கண்ணும் பொறாமையும் தீய சக்தியும் முற்றிலும் உடைந்து போகும். உன் வாழ்வு அமைதியுடனும் வளமுடனும் ஒளிரும். என் தங்கமே, அந்த மூன்று பொருட்களைப் பற்றி சந்தேகம் கொள்ளாதே. அவை உன் நம்பிக்கையின் அடையாளம். உன் வாழ்க்கையில் புதிய சக்தியை உருவாக்கும் கருவிகள். அந்த சக்தி உன்னை உச்ச நிலைக்கு கொண்டு செல்லும். சில நாட்களில் உன் வீட்டில் வளம் பாயும். உன் மனசில் இருக்கும் அந்த சந்தோஷம் உன் முகத்தில் பிரகாசமாகும். அந்த பிரகாசத்தை பார்த்தால் யாரும் கண்ணீர் விட்டு ஆசீர்வதிப்பார்கள். நீ உன் வாழ்வில் விரும்பிய அனைத்தையும் பெறும் அந்த நிமிடம் மிகவும் அருகில் இருக்கிறது என் தங்கமே. அந்த நிமிடத்தை அடையும் வரை உறுதியுடன் இரு, நம்பிக்கையோடு இரு. நான் உன்னுடன் இருப்பதை மறந்துவிடாதே. உன் வாழ்க்கையை நான் மாற்றிக் கொண்டிருப்பதை நீ விரைவில் உணர்வாய். அந்த மாற்றம் உன் வாழ்வின் மிகப்பெரிய அதிசயமாக இருக்கும்.